ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 20 சென்டில் DTCP approved site main bypass road பக்கத்தாலேயே சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 20 சென்ட் DTCP approved site இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. 5 சைட்டாக இருக்குங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி பைபாஸில் தான் அமைஞ்சிருக்குங்க. பெதப்பம்பட்டிங்கிற ஊரில் தான் அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் போகிற பைபாஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான சைட்டுங்க. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு கூட நல்ல அருமையான சைட்டுங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் கமர்ஷியல் பர்பஸாக கூட நீங்கள் இந்த சைட்டை யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் குடோன் கட்டிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பர்பஸ் கூட ஒர்க் ஷாப்பு இது மாதிரி வேறு ஏதாவது பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரோடு பேஸில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ நீங்கள் வந்து போகிறதுக்கு சௌகரியமான ஏரியாங்க. தனித்தனி சைட்டாக நீங்கள் பிரித்து வாங்கினா கூட வாங்கிக்கலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 20 சென்ட் DTCP approved site இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 6 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.